வணக்கம். இன்னைக்கு ஒரு சிறுகதை பற்றி பேசலான்ட்டு இருக்கேன். இன்னைக்கு காலையிலேருந்தே வாசகசாலையின் 100வது இணையதழ் வெளியீடை பற்றி தான் நிறையா பேசினாங்க. அதுலேருந்து ஒரு சிறுகதையை படிக்கலாம் அப்படின்றப்ப நமது நண்பர் ஆமினா முகமதுடைய சிறுகதை Sivappu Rubber Valaiyal படித்தேன். ரொம்ப நல்லா இருக்குது. கதை தொடங்கும் போதே ஏப்ல ஏய் சீனி கட்டிங்கிறவளே அப்படின்னு தான் முதல் வரியே. இந்த வட்டார வழக்கு இதுதான் ஆமினாவோட சிறப்பே. அதுலேருந்தே நமக்கு இந்த கதை எங்கே இருக்குது என்னன்றது தெரியும். அந்த சூழல் எல்லாமே அந்த மொழியில் அந்த உணர்வுகள் முழுமையாக கடத்தியிருக்காங்க, என்ன நடக்குது அப்படின்றத. அதோட அந்த பகுதியில் பயன்படுத்தப்படும் எல்லா விதமான வழக்கு சொற்களையும் இதில் பயன்படுத்தியிருக்கிறாங்க. இந்த கதையை நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு அதை முழுமையாக உணர முடியும். இந்த ரெண்டு பெண்கள் பேசுவாங்க, சீனி கட்டி பாப்பாத்தின்னு. இந்த கேரை பேசிகிட்டே வரும்போது கொஞ்சம் நேரம் கழிச்சு அந்த அவங்களுக்கான பின் கதைகள் எல்லாமே சொல்லுவாங்க. சொல்லி அவங்களுடைய நிலை, பொருளாதார சூழல், கணவன் என்ன செய்கிறாரு எல்லாம் சொல்லிட்டு வருவாங்க. இதில் செல்லையான ஒரு பெரிய பணக்காரர், அவர் தான் சீனி கட்டிங்கிறவருடைய தாய்மாமன் மகன். அந்த சீனி கட்டி கட்டிக்க வேண்டிய ஆளே செல்லையார் ஒருத்தர் தான். ஆனால் அவங்க எப்படி மாறி போச்சு கல்யாணம் பண்ணாமல் அப்படின்றத, அதுக்கான காரணங்கள் என்ன, சூழல் எப்படி உருவாச்சு அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டு வருவாங்க. கடைசியில் அவரை பார்க்குறதுக்காக அவர் வீட்டில் உட்காந்துருப்பாங்க. அவர் வருவார், வந்து ஒரு கவரை கொடுத்து, இதில் நான் பணம் வச்சுருக்கேன், இது வந்து நீ எல்லாருக்கும் கொடுத்துட்டு வேறு யாருக்கும் இயலாதவங்க இருந்தாலும் சொல்லி நான் தரேன் அப்படிம்பாரு. அதுக்கப்புறம் அவங்க போய் வீட்டுக்கு போகிற வழியிலே மறுபடியும் சீனி கட்டி பாப்பாத்திக்கு ஒரு உரையாடல் நடக்கும். அதை ரசிச்சுக்கிட்டே போவாங்க ரெண்டு பேருமே அந்த பேச்சை. ஏன்னா பெண்களுக்குள்ள ஒரு தோழிகளுக்கு இடையான ஊடல், நக்கல், கிண்டல் எல்லாம் இருக்கும். அதில் வீட்டுக்கு போனது அந்த கணவர் வந்து திட்டுவார், ஏன் உன் மாமன் வந்து என்னைய பார்க்க மாட்டானா அப்படி இப்படின்னு திட்டுவார். அவருக்கு ஒரு வெறுப்புணர்வு இருக்கும். அதில் அசிங்கமாலாம் பேசுவார் அந்த பொண்ணை, சீனி கட்டிங்கிறோட. அப்போது அவங்க இந்த பொண்ணும் வெறுத்து போய் தான் பேசும், என்ன இப்படி இருக்காரு அப்படின்னு. அது முடிஞ்சிருந்தும் ஒரு கட்டத்தில். அதுக்கு அடுத்த வருஷம் நோன்பு வரும்போது பார்த்தா சீனி கட்டியுடைய அவர் அந்த கணவர் இறந்து போயிருப்பார். தனியாளாக தான் இருக்கிறாங்க. அப்போது அதே மாதிரி அவர் கூப்பிட்டு விட்டுருப்பார் தாய்மாமன் மகன், எதுக்குன்னா அந்த ஜக்காத் காசு கொடுக்குறதுக்கு. அப்போ வந்து இவ போக மாட்டா சீனி கட்டி. ஏன் அப்படின்றப்போ அவங்களுக்கு உள்ள கோபம் அது. என்னதான் ஏழையாக இருந்தாலும் தன்மான உணர்வுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, சுயமரியாதை. அதை வந்து அதுக்கு வந்து பங்கம் ஏற்படும் போது எப்படி இப்போ நம்ம போக முடியும் அப்படின்ற அந்த உணர்வை காட்டும்போது ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. ரொம்ப ரசித்தேன் அந்த இடத்த.
என்னன்னா, அவர் தன்னுடைய கணவர் இறந்ததுக்கு அவர் செல்லையார் ராவுத்தரோ, அதாவது தாய்மாமன் மகனோ அவர் மனைவியோ ஒரு ஃபோன் போட்டு கூட மவுத் விசாரிக்கலை, நீ துக்கத்தை கேதம் கேட்கல அப்படின்ற ஒரு கோபம். அதை சொல்லிடுவா, என் மகன் வேலைக்கு போக ஆரம்பிச்சிருவான், இனிமேல் உங்கள் சக்காத் காசு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்படிதான் கதை முடியும். முடியும் போது ஒரு வரி எழுதியிருக்காங்க. அவ போட்டிருந்த Sivappu Rubber வளையல், சிவப்பு ரப்பர் வளையலை பற்றி நான் இது பேசலை, கதையை படிக்கும்போது உங்களுக்கு புரியும். அந்த ஒரு நூல்கண்டு, அவ தையல் இப்போ மிஷின் தைக்கிறவங்க, அதனால அந்த நூல்கண்டு டப்பால எடுக்கும்போது அந்த சிவப்பு ரப்பர் வளையல் பார்த்து சிரிக்கும், பக்கீரிச்சிக்கு இவ்வளோ ரோஷன் தேவையா அப்படின்னு அப்படின்னு கதையை முடிச்சிருப்பாங்க. இருந்தாலும் அந்த வைராக்கியம், சுயமரியாதைக்கு இழுக்கு ஏற்பட்ட போது பண உதவி கூட எதுவும் வேண்டாம் அப்படின்னு நிறுத்தின அந்த மாதிரி முடிச்சது மிக சிறப்பாக இருந்துச்சு. இந்த கதை ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அதான் இன்னைக்கு உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.